கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, தேவ மகிமையை காண்பாய். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, வேதத்தில் வாசிக்கும் போது தேவனுடைய மகிமை குறித்து நாம் அநேக இடங்களிலே தியானிக்க முடியும். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக தேவனுடைய மகிமை காண்போம் என்ற செய்தியை நாம் தியானிக்கப் போகிறோம். யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே இயேசு அவளை நோக்கி, நீ விசுவசித்தால் தேவ மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்தால் தேவ மகிமை காணலாம். அமெரிக்கா தேசத்திலே ஒரு மருத்துவர் கேன்சருக்காக மருந்தை கண்டுபிடித்தாராம். அவருக்கு அரசாங்கம் விருது வழங்க அழைப்பு கொடுத்து விழாவுக்காக ஏற்பாடு செய்தார்கள் என்று நான் ஒரு புத்தகத்திலே சாட்சியாக நான் படித்தேன். அந்த விழாவுக்கு செல்லும்போது அந்த மருத்துவர் கடந்து சென்று கொண்டிருக்கும்போது பயங்கரமான மழை புயல் காரணமாக விமானம் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்பட்டதாம். அதன் நிமித்தமாக அந்த மருத்துவர் வேறு வழியின்றி காரில் செல்ல வேண்டும் என்று பிரயாசப்பட்டு அவர் கடந்து போகிறார். அதிகமான மழை நிமித்தமாக விழாவிற்கு செல்ல மிகுந்த தாமதமானது நிமித்தமாக அவர் காரை ஒரு வீட்டிற்கு முன்பாக நிறுத்திவிட்டு அந்த வீட்டிற்குள் சென்றாராம். அங்கே ஒரு தாயார் அவரை அன்போடு வீட்டுக்குள் அழைத்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து அமர வைத்துவிட்டு தன்னுடைய வியாதிப்பட்ட மகனுக்காக தினதோறும் ஜெபித்து வர சமயம் என்று சொல்லி அவர் வழக்கமாக ஜெபம் பண்ண கடந்து போனார்களாம். அது ஜெபித்து கொண்டிருந்தார்களாம். அவர்கள் ஜெபித்து விட்டு வந்தார்கள். வந்தவுடனே அவர்களை பார்த்து ஏதோ தேவை என்பதை அறிந்து கொண்டு அந்த மருத்துவர் என்ன பிரச்சனை என்று கேட்டபோது அந்த தாயார், என் மகன் கேன்சர் வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறான், என் மகனுக்கு இங்கு மருந்து கிடைக்கவில்லை, இந்த வியாதிக்காக மருந்து வெளிநாட்டில் உள்ள டாக்டர் ஒருவர் கண்டுபிடித்திருக்கிறார், அவரை பார்க்கும்படி எங்கள் டாக்டர் சொல்லிவிட்டார், அவருடைய பெயர் மார்க்கு, என்னால் அவரை பார்க்க முடியாது, அதனால் தான் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு இயேசுவை இடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது அந்த டாக்டர் அந்த ரிப்போர்ட்டை நான் பார்க்க முடியுமா, கொண்டு வாருங்கள் என்று சொல்லும்போது அந்த ரிப்போர்ட்டை வாங்கி அந்த மருத்துவர் பார்த்துவிட்டு அந்த டாக்டர், நான் தான் உங்கள் மகனை அழைத்து சென்று மருத்துவம் பார்க்கிறேன் என்று அழைத்து சென்றாராம். எனக்கு அருமையானவர்களே, அந்த தாயின் விசுவாசமுள்ள ஜெபம் தூரத்தில் உள்ள டாக்டரை வீடு தேடி வர செய்ததுதான். எனக்கு அருமையானவர்களே, என்ன ஒரு விசுவாசமான ஜெபம் பாருங்கள். விசுவசித்தார்கள், எனவே தேவ மகிமை கண்டார்கள் என்று அங்கு பார்த்தோம். எனக்கு அருமையானவர்களே, நாமும் விசுவாசமுள்ள ஜெபம் ஜெபிக்க வேண்டும். காரணம், வேதம் நமக்கு சொல்லுகிறது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும். விசுவசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமை காண்பார்கள். இயேசு லாசருடைய கல்லறையில் அங்கே கடந்து போகும்போது வாசலில் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்ததாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மார்த்தாள் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஆண்டவரே, 4 நாள் ஆகிவிட்டது, இப்போது நாருமே என்று சொல்லுகிறார். இயேசு அவளை பார்த்து, நீ விசுவசித்தால் தேவ மகிமை காண்பாய் என்று சொன்னார். விசுவசிக்கிறவர்கள் தேவ மகிமை காண முடியும். எனவே விசுவசித்தார்கள், தேவ மகிமையை பார்த்தார்கள். மரித்த லாசரசு உயிரோடு வந்தான். நீங்கள் விசுவாசமாய் இருங்கள், தேவ மகிமை கண்டிப்பாய் நீங்கள் காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.